வணக்கம் நண்பர்களே. வக்ஃப் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் பில் பார்லிமெண்ட்ல சமர்ப்பிச்சாச்சு. kiran rijiju மைனாரிட்டி மினிஸ்டர் அவர் சமர்ப்பிச்சிருக்காரு. அதை பத்தி அவர் சொல்லிக்கிட்டே வரும்போது நிறைய கூக்குரல்கள்லாம் அப்போசிஷன்ல இருந்து எழுந்தது. இது வழக்கம் போல ஓவைசி வந்து என்னுடைய மத இதையே சிதைக்கிறாங்க, என்னால பிரேயரே பண்ண முடியாது, கம்ப்ளீட்டா ஒழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸும் பயங்கரமா கூப்பாடு போட்டிருக்கு. அப்ப வந்து அவர் எல்லாம் செய்யும் போது அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நிறைய பேர் கொஞ்சம் அசட்டையா இருந்திருக்காங்க, முக்கிய தலைவர்கள் எல்லாரும். அப்ப எல்லாரையுமே பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாரு, இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பில், இது கொஞ்சம் கவனமா எல்லாரும் கேளுங்க அப்படின்னு, அசட்டையா இருக்காதீங்க, அசதியா இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஃபர்தரா இது பண்ணாரு. முடிவுல வந்து என்ன பண்ணிட்டாருங்கிறத பின்னாடி பார்ப்போம். இப்ப இதை பத்தின பல விவாதங்கள் வந்து எழுந்திருக்கு. என்ன அப்படின்னாக்க, நான் சொன்ன மாதிரி ஓவைசி காங்கிரஸ் எல்லாம் பயங்கர எதிர்ப்பு, அதற்கான கருத்துக்களை ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் நிறைய வச்சிருக்காங்க. அதன்படி அந்த மாதிரி எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து பப்ளிக்லயும் மற்றபடி எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணு வந்து 1947 வந்து சுதந்திரம் அடைந்த போது ராஜா மகாராஜாக்கள், நிசாம்ஸ், அப்புறம் நவாப், இவங்கெல்லாம் பல சின்ன சின்ன சிற்றரசர்களா இருந்தாங்க. அப்படி இருக்கிறது எல்லாத்தையுமே சர்தார் பட்டேல் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு அந்த நிலங்கள் எல்லாம் அரசு உடைமையாக்கிக்கிட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அப்ப அரசு உடைமை ஆக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது எப்படி திடீர்னு இது வக்ஃப் போர்டுக்கு செலவு நிலங்கள் மட்டும், குறிப்பா ஒரு இனத்துக்கு மட்டும், ஒரு கம்யூனிட்டிக்கு மட்டும் எப்படி நிலங்கள், அதுவும் மூன்றாவது இடத்துல நில சொத்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 1995 நரசிம்மராவ் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டும், அதுக்கப்புறமா வந்து மன்மோகன் சிங் தாரவாத்த 2013 நவம்பர் டிசம்பர்ல தாரவாத்த இடங்களும் தான் அப்படின்றது வெட்ட வெளிச்சமாவே தெரிய வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இப்ப வந்து என்ன பேச்சு இருந்ததுன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நான் வந்து ஒரு குழுவுல இருக்கேன், வாட்ஸ்அப் குழுவுல. அதுல வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய நெல்கட்டான் செவல் அப்படிங்கிற இடத்த வந்து பூலித்தேவர் அப்படிங்கிறவர் வந்து ஆண்டுகிட்டு இருந்தார் அப்படிங்கிறாங்க. அந்த பூலித்தேவருடைய வாரிசுகள் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு அங்க பூஜை கிஜா எல்லாம் நடக்குது, ரொம்ப பிரமாதமா பண்றாங்க. அந்த வீடியோஸ் அந்த இதெல்லாம் பார்த்து நானே ரொம்ப ஒரு மாதிரி புல்லரிச்சது எனக்கு. ஓ, இன்னும் நல்ல நாட்டுப்பற்றோட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தெரிய வந்தது. அந்த சந்ததியினர் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய நாட்டை ஏன் எங்களுக்கு, எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எங்க அபகரிச்சுட்டீங்க, எங்களுக்கு ஏன் தரக்கூடாது? இப்ப வக்ஃப் போர்டுக்கு ஃபார்ம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு நீங்க எல்லாத்தையும் கொடுக்கும் போது நாங்கெல்லாம் பரம்பரையா, அதுவும் வந்து புலித்தேவர்லாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினவங்க, அவங்க வம்சாவழியில வந்தவங்களுக்கு ஏன் கொடுக்க கூடாது? இந்த மாதிரி புதுக்கோட்டை சமஸ்தானம், ராமநாதபுரம் சமஸ்தானம், பல விதத்துல நிறைய பேர் இதை பத்தி ஒரு கேட்டிருக்காங்க, அதாவது கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இது வேற விதமான ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு நினைச்சாலும் அவங்களுடைய கேள்வியில நியாயம் இருக்கிறத நம்ம உணரணும் அப்படின்னு தான் தோணுது. அதனால என்ன பண்ணுவாங்க அரசாங்கம் வந்து இது இந்த மாதிரி போகக்கூடாது. ஏன்னா ஒரு தரம் ஜனநாயக நாடு மக்களாட்சின்னு வந்ததுக்கு அப்புறமா நில ராஜாக்களுடைய, அதாவது மன்னராட்சி நிறுத்தப்பட்டு விலகப்பட்டு கொண்டு வந்த பிறகு அந்த நிலங்கள் எல்லாமே அரசுக்கு சொந்தமானது அப்படின் போது இந்த இடத்துலதான் முக்கியமாக இந்த மாதிரி ஒரு இந்த சட்ட திருத்தம், வக்ஃப் ஆக்டினுடைய அமெண்ட்மெண்ட், அதாவது சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக தேவை அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து ஒரு கயாட்டிக் சுச்சுவேஷன், குழப்பமான நிலைக்கு தள்ளப்பட்டு அவங்கவுங்க வந்து தன்னுடைய மூதாதையர்களோட லேண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. இதுக்கு நடுவுல சில பேர் வேற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, இப்ப வந்து பங்களாதேஷ்லயோ இல்ல பாகிஸ்தான்லயோ இல்ல ஆப்கானிஸ்தான்லயோ, இதெல்லாம் ஒரு காலத்துல இந்தியாவோட இணைஞ்சு இருந்த இடம் தான் அகண்ட பாரதம்ன்ற போது. அதுக்கப்புறமா தான் இன்வேடர்ஸ் வந்து வந்தாங்க, நாட்டை பிரிச்சாங்க, எல்லாம் அது மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அந்த இடத்துல எல்லாம் வந்து எப்படி இங்க வக்கு போர்டுன்னு ஒண்ணு இருக்கோ அதே மாதிரி அங்க சனாதன் போர்டுன்னு ஒண்ணு ஏன் இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அதை கொண்டு வரணுமே, அதை கொண்டு வந்து அந்த மாதிரி. ஏன்னா இங்க வந்து என்ன சொல்றாங்க, இவங்க மைனாரிட்டிஸ், இவருக்கான, அதாவது மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய சொத்துக்கள் மீது முதல் உரிமை வந்து மைனாரிட்டிஸுக்கு தான், முஸ்லிம்களுக்கு தான் குறிப்பா அப்படின்னு சொன்ன போது, அதே மாதிரி ஏன் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ஆர் பங்களாதேஷ் இந்த இடத்துலயும் ஏன் சனாதன் போர்டுன்னு ஒண்ணு வச்சு முதல் உரிமை அந்த நாட்டில் இருக்கிற சொத்துக்கள் மீதான முதல் உரிமை இந்துக்களுக்கு தான் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இதுக்கு ஏன் இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? அது உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் பேச்சு குரல் நிறைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க, விவாதங்கள் நடக்க ஆரம்பிச்சு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு என்ன முக்கியமா வருது அப்படின்னாக்க, kiren rijiju அவர் வந்து இந்த பில்ல பிரசன்ட் பண்ணும்போது, பார்லிமெண்ட்ல பிரசன்ட் பண்ணும்போது குறிப்பா திருச்சி அருகில் உள்ள திருச்செந்துரை அந்த கிராமத்தை பத்தி முக்கியமா அதை ஒரு உதாரணமா எடுத்து, இது கண்டிப்பாக இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்ஸ் வந்தா தான் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பின்னாடி வராம இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அந்த திருச்செந்துரை அவர் குறிப்பா சொன்னது வந்து ஒரு மிக சிறந்த உதாரணமாக மக்கள் எல்லாருமே பாக்குறாங்க. அது ஒண்ணு நிறைய பேர் அதை பத்தி சமூக வலைதள கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர என்ன அப்படின்னா, முன்னாடி அந்த திருச்செந்துரை மொத்த கிராமமுமே எங் வக்கு போர்டுக்கு சொந்தம்னு சொன்ன ஒரு சில இஸ்லாமிய தலைவர்கள் வந்து இப்ப அப்படியே மாத்திக்கிறாங்க, நாங்க ஒண்ணும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லல அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்காங்க. இதுல இருந்து இது எந்த இடத்துல இந்த அமெண்ட்மெண்ட், இந்த திருச்செந்துரை கிராமத்தை பத்தி குறிப்பா kiren rijiju சொல்லும் போது மக்கள் இதை எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு சில எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லுவாங்க. ஒரு ஆள் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஹிந்து ஃபேமிலி இருக்கு, அவர்கிட்ட வந்து ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த 10 ஏக்கர்ல அவர் ஒரு ஏக்கரை வந்து ஏதோ ஒரு தேவைக்காக மகளுடைய கல்யாணத்துக்கோ இல்ல படிப்பு செலவுக்கோ வேற ஒரு முஸ்லீம் வித்துட்டாரு அப்படின்னாக்க அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அது ஒரே சர்வே நம்பர்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. சப் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போனீங்கன்னா அந்த முஸ்லீம் இஸ்லாமிய நண்பர் வந்து இந்த மாதிரி சர்வே நம்பர்ல எடுத்து அதை என்ன பண்றாருன்னா அப்படியே அவர் வந்து வக்ஃப் போர்டுக்கு தானமா கொடுக்கும்போது waqf board என்ன பண்றாங்கன்னா சர்வே நம்பர் படி எடுத்துக்கிறாங்களே தவிர, ஐயா அந்த ஒரே சர்வே நம்பர்ல 1 ஏக்கர் இருக்கு, பாக்கி 9 ஏக்கர் இருக்குங்கிறத வெளியில காமிக்காம ஒரு மாதிரி அதை குழப்பமா அதை வந்து செஞ்சு இது எல்லாமே waqf board நிலம் அப்படிங்கிற பேச்சு அடிபடுறதுனால இப்ப இந்த மாதிரி தெளிவுகள் தான் வரணும். இந்த அமெண்ட்மெண்ட் மூலமா கண்டிப்பா வருங்கிற நம்பிக்கையை எல்லாருமே உணர்றாங்க. அதனால இந்த வக்ஃப் போர்டுனுடைய அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பில் வந்து கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து transparency, accountability and then investigation. முதல்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணு, ஓகே உன்னுடைய ஒரு கிரவுண்ட் நிலம் ஒரு இஸ்லாமிய ஒருத்தர் வாங்கியிருக்காரு, அவர் தானமா கொடுக்கணும், அது அவங்களுக்கு ஓகே, நோ ப்ராப்ளம், அது கரெக்டா இருக்கும். ஆனா 9 ஏக்கர் பாக்கி இருக்கிறதையும் சேர்த்து சொல்லக்கூடியது இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்ததுன்னா அது கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கறதான். இந்த இடத்துலதான் நான் போன வீடியோல சொன்ன மாதிரி கோவில் நிலங்கள் எல்லாம் விடுபடும் வக்ஃப் போர்டுல இருந்து, கிளைம்ல இருந்து அப்படிங்கிறது. இதுல முக்கியமா என்ன பண்ணிருக்காங்கன்னா செக்ஷன் 40 அப்படின்னு ஒரு இடம் குறிப்பா சொல்லியிருக்காங்க. Section 40 of the principal Waqf act, அதுல அதுபடி என்ன சொல்லுது அப்படின்னாக்க நீங்க பாருங்களேன், இத வந்து இந்த ஒரு ப்ரொவிஷன் தான் வக்ஃப் போர்டுக்கு ஒருமுகமா எல்லா சொத்துக்களும் தாங்க என்னெல்லாம் கிளைம் பண்றோமோ அதை தங்களோடதுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஆதாரம் அளிக்கிறது, அதை வந்து டிட்டர்மின் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இந்த உறுதி செய்கிறது அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்கு. அந்த செக்ஷனை எழுத போறாங்க. அதாவது ஒருமுகத்தன்மை, அதாவது unilateral determination of the property, அதை எடுத்துட்டாங்கன்னா முக்காவாசி பிரச்சனை ஓவர் அப்படிங்கறத சொல்லு. சரி, இப்ப அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மற்றும் சிலர் என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்கன்னா, தடா ரஹீம் சொல்லியிருக்காரு, இதுல நிறைய ஊழல் நடக்குது, இந்த வக்ஃப் போர்டுல இருக்கிற நிறைய ஊழல், லீஸு கொடுக்குறாங்க, விற்கிறாங்க, ஏதோ நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்து இது பண்றாங்க, அதனால இந்த அமெண்ட்மெண்ட் வர்றது நல்லதுதான் அப்படிங்கிற அது ஒரு பாயிண்ட். அடுத்ததாக பாஜகவில் இருக்கிற தலைவர் வேலூர் இப்ராஹிம் அப்படின்னு அவர் வந்து ஒரு நீளமான இன்டர்வியூவே கொடுத்திருக்காரு, நிறைய விளக்கங்களை சொல்லியிருக்காரு. அவரும் வந்து இந்த ஆக்ட் வரணும், இந்த அமெண்ட்மெண்ட்ஸ் வரணும், இதனால பல நன்மைகள் வரும், ஊழல்கள் தடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது ஒரு பாயிண்ட். இதுக்கு நடுவுல இன்னொரு கருத்து ஒண்ணு வந்திருக்கு, அது உண்மைன்னு கூட சில ஆதாரங்களோட தான் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வக்ஃப் போர்டு நிலம் சொத்து இருக்குல்ல, அது waqf board கிட்ட ஒன்றும் கிடையாது. அது குறிப்பிட்ட ஒரு முக்கியமா ஒரு 12ல இருந்து ஒரு 15 பேர் பெரிய ஃபேமிலி, அவங்க வந்து பணக்கார ஃபேமிலியா இருக்கலாம், இல்ல அரசியல்வாதிகளா இருக்கலாம், அவங்க கையில சிக்கிக்கிட்டு இந்த waqf board தவிக்குது. அதனாலதான் வந்து இது வந்து அந்த அந்த 15 குடும்பங்கள்ல வந்து தன்னுடைய சுயநலத்தை முக்கியமா கருதி இந்துக்களை பத்தி கவலையப்படாம, இந்துக்களையோ இல்ல இந்துக்களுடைய கோவில்களையோ கவலையப்படாம இது வந்து பெரிய இதுவா கையில எடுத்திருக்கு இருக்கு.
அப்படின்னு. அதுக்கு ஆதாரமா அவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு மும்பையில ஒரு பெரிய பணக்காரர், அவருடைய சொந்த வீடு ஒரு மிகப்பெரிய மதிப்புள்ள வீடு, அது வந்து வக்ஃபு நிலத்துல தான் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற கான்ட்ரவர்சி எழுந்த போது அது கொஞ்ச நாள் கழிச்சு அதுவாகவே அமைங்கிடுச்சு. அந்த கான்ட்ரவர்சி வெளியே வரவே இல்லை. எப்படி ஆயிருக்கும் அப்படின்னா, ஒண்ணு என்ஓசி கொடுத்துருப்பாங்க, இல்ல பணம் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அப்ப waqf board வந்து யாருக்குமே விற்க முடியாது அப்படின்ற ஒரு அவங்களோட அடிப்படை வாதம் இருக்கு இல்லையா, அவங்களோட கொள்கை இருக்கு இல்லையா, அது வந்து இங்க உடைகிறது. எப்படியோ வித்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இது மாதிரி இன்னும் சில உதாரணங்கள் இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது லேட்டஸ்டா இந்த வக்ஃப் பில் பார்லிமெண்ட்ல பிரசன்ட் பண்ணாங்களே, என்ன ஆச்சு அப்படின்னா, அதோட வந்து இதுக்கு ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைக்கிறாங்க. kiren rijiju ஒத்துக்கிட்டாரு. அதோட இல்லாம ஒரு 21 மெம்பர் இருக்கிற கமிட்டியை ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுல குறிப்பா இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க யார் இருக்குன்னா, இம்ரான் மசூத் அப்படிங்கிற எம்பி இருக்காரு, முகமது ஜாவேத் அப்படிங்கிற எம்பி இருக்காரு, மௌலானா மொஹிபுல்லா நட்வி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. இதை தவிர ஓவைசி இருக்காரு, AIMIM அது ஓகே. இப்ப இவங்க கண்டிப்பா 4 பேரும் வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுவாங்க, சில இதை கொண்டு வர சொல்லுவாங்க, சில அமெண்ட்மெண்ட்ஸை மாத்த சொல்லுவாங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இப்ப இந்த கமிட்டி வந்து எப்ப தன்னுடைய ரிப்போர்ட்டை கொடுக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, kiren rijiju என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பார்லிமெண்ட் வந்து சைனடைன் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க இதோட. அதுக்கப்புறமா அடுத்த பார்லிமெண்ட் செஷன் எப்ப வருங்கிறத இந்த பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து அவர் சொல்லுவார், இன்னி தேதியில இருந்து இன்னி தேதி வரைக்கும் பார்லிமெண்ட் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவார். கரெக்ட். இந்த அடுத்த செஷன் வரும்போது முதல் வாரத்தின் கடைசி நாள இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். Joint parliamentary committee on amendment bill, அதை பத்தின இதை வந்து நீங்க என்னென்னலாம் இருக்கோ உங்க ஒப்பீனியன் எல்லாத்தையும் கொடுத்துடணும். சார் இந்த பில்லு வருமா வராதா அப்படின்னா, மெஜாரிட்டி கண்டிப்பா இந்த பில்லு வரணும்னு தான் சொல்லுவாங்க. கிரண் ரிஜிஜுவே பார்லிமெண்ட்லயே என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய அப்போசிஷன்ல இருக்கிற எம்பிஸ் பர்சனலா தங்கிட்ட வந்து இந்த வரவேற்கக்கூடிய பில்லு தான் இது, இதை கண்டிப்பா எடுத்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி. அப்பனா அவங்க எல்லாம் ஓட்டு போட போறாங்கன்னு. இதை எதிர்த்து யாராவது நின்னாக்க அவங்களுடைய முகத்திரை கிழைக்கப்படுங்கிற மாதிரி அவங்களுடைய அஜெண்டா வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். அதன் மூலமாக அவங்களுக்கு தான் அது வந்து சங்கடத்தை அதிகமாக்குமே தவிர எந்த விதத்திலையும் அவங்களுக்கு ஆதரவா இந்த பில்லை எதிர்க்கிறதுனால நடக்க போவது கிடையாது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுதான் இப்ப லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். இனிமே அடுத்த பார்லிமெண்ட் வந்தா தான் வக்ஃப் போர்டை பத்தி, அந்த அமெண்ட்மெண்ட் பில்லை பத்தி நமக்கு என்ன ஏதுன்றது தெரிய வரும். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.